ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் பாலிட்டி டே ஃபோர், சாசன சட்டங்கள். சாசன சட்டம் பார்த்தோம்னா மூணு சாசன சட்டங்கள் இருக்குது. சாசன சட்டம் ஒன் நைன் எயிட்டீன் தேர்ட்டீன், சாசன சட்டம் டூ நைன் எயிட்டீன் தேர்ட்டி த்ரீ, சாசன சட்டம் த்ரீ எயிட்டீன் ஃபிஃப்டி த்ரீ. மொத்தம் மூணு சாசன சட்டம். இப்போ முதல் சாசன சட்டம் பற்றி பார்க்கலாம். முதல் சாசன சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா பதன ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு. ஒவ்வொரு இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிழக்கிந்திய கம்பெனியின் சாசனத்தை நீடிக்க வகை செய்தது. அதாவது பார்த்தோம்னா கிழக்கிந்திய கம்பெனிக்குன்னு ஒரு சாசனம் கொடுத்துருப்பாங்க. அதாவது என்னென்னா, இவ்வளோ வருஷம் வரைக்கும் நீங்கள் இங்கே இந்தியாவில் வாணிபம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சா ஒரு அக்ரிமெண்ட் பாண்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அது வந்து இருபது வருஷத்துக்கு ஒரு டைம் நீடிக்க செய்கிறதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த சாசன சட்டம். அடுத்தது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, கல்விக்கு ஒரு லட்சம் நிதியாக வழங்கப்பட்டது. அதாவது இந்த சாசன சட்டம் இயற்றினதுக்கு அப்புறம்தான் கல்வி நிதி அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. அப்போ முதல் முதல் கொண்டு வந்த எவ்வளோ நிதி அவங்க கொடுத்தாங்கன்னு பார்த்தோம்னா ஒரு லட்ச ரூபா. இப்போ மதிப்புக்கு வேணால் அது கம்மியாக இருக்கலாம். அப்போது மதிப்பில் அந்த ஒரு லட்சம் அப்படிங்கிறது கல்விக்கு ரொம்ப பெரிய தொகையாக இருந்து கருதப்பட்டுச்சு. அடுத்து நெக்ஸ்ட் சாசன சட்டம் இரண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் ஆரம்பித்தாங்க. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தோம், மூன்று மாகாணங்களுக்கும் ஒரு தலைமை ஆளுநர் இருப்பார். அந்த அவர் தான் வந்து அந்த மூணு மாகாணங்களுக்கும் நிர்வாக பொறுப்பு வகிப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இப்போது அந்த தலைமை ஆளுநருக்கு வந்து ஒரு கூட்டம் போடுவாங்க. அதுக்கு பேர் வந்து கவுன்சில் கூட்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கவுன்சில் கூட்டம் வந்து ரெண்டு ரெண்டு டைப்பாக நடக்கும். என்னென்னா சட்டம் இயற்றும் கூட்டம், அப்புறம் நிர்வாக கூட்டம் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமாக நடக்கும். சட்டம் இயற்றும் கூட்டத்தில் பார்த்தோம்னா ஏற்கனவே இருந்த சட்டத்தில் ஏதாவது திருத்தம் செய்யணுமா, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வரணும்னா அந்த சட்டம் இயற்றும் கூட்டத்தில் நம்ம அந்த சட்டத்தை எ எதை மெஜாரிட்டி வச்சு இயற்றிக்கலாம். நிர்வாக கூட்டம் அப்படின்னா நிர்வாகத்தில் ஆஃபீஸில் அஃபிஷியலாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத சால்வ் பண்ணுறதுக்காக கொண்டு வந்தது தான் நிர்வாக கூட்டம் அப்படின்னு தனித்தனியாக பிரித்து கூட்டம் வச்சாங்க. இதில் தலைமை ஆளுநர் கவுன்சிலுக்கு சிவில் இராணுவ அதிகாரங்களை கட்டுப்படுத்தும் அதிகாரம் வழங்கப்பட்டது. இதில் பார்த்தோம்னா ஒரு தலைமை ஆளுநர் கவுன்சில் கூட்டம், அந்த கவுன்சிலில் ஏற்கனவே நாலு பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த இராணுவ அதிகாரங்களை கட்டுப்படுத்துகிற அதிகாரம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சட்ட உறுப்பினர் வந்து நியமிக்கப்பட்டாங்க. இதில் வந்து மைய அரசு வந்து வலிமை பெற்றதாக மாறுச்சு. மாகாண அரசுக்கு வலிமை எதுவுமே இல்லை.
அடுத்தது சாசன சட்டம் மூணு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் தலைமை கவுன்சிலில் மேலும் ஒரு ஆறு பேர் கொண்ட குழு சேர்க்க எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறாங்க. சட்டம் இயற்றும் பணியும் நிர்வாகப் பணியும் திட்டவட்டமாக வரையறுக்கப்பட்டன. அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு சட்டம் இயற்றுறதுக்கான பணி, அப்புறம் நிர்வாக அஃபீஷியல் ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ், இது மாதிரி பார்த்தோம்னா அது இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது ஒரு கட் அண்ட் ரைட்டாக சொல்கிற மாதிரி வரையறுத்திருந்தாங்க. தென் போட்டித் தேர்வு மூலம் அரசு பணி. அதாவது அந்த காலத்துலேயே வந்துட்டு இந்த நமக்கு எப்படி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கோ அது மாதிரி போட்டித் தேர்வு மூலமாக கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்ளை ப கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த போட்டித் தேர்வு வந்ததுனால என்னாச்சுன்னா, உள்நாட்டு மக்களும் மைய சமய பிரதிநிதித்துவம் பெற பெற மாதிரி ஆச்சு. அதாவது உள்நாட்டு மக்களும் போட்டித் தேர்வு மூலமாக அரசு பணியில் அவங்களுக்கு பிரிட்டிஷ் அரசுக்கு நிகராக அங்கே உள்ள நம்ம வேலை செய்யலாம் அப்படின்ற நிலைமை உருவாச்சு. இந்த மூணு தான் இன்னைக்கு நாம் பார்த்தது. சாசன சட்டம் ஒன்று, ரெண்டு, மூணு. மூணும் உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.